ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான் இன்னையோட kait coin staking பிளானில் ஜாயின் பண்ணி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. ஸோ ஒரே ஒரு நாள் கூட விடாமல் கரெக்டாக ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் kait காயினுக்கு பர்ஃபெக்டாக யாரையுமே ரெஃபர் பண்ணாலும் பண்ணாட்டாலும் எனக்கு R O S income, return on staking income, நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்திங்கன்னா என்னுடைய வாலெட்டில் தினமும் கிரியேட் ஆகிடும். ஸோ அதுமாரி பார்த்திங்கன்னா என்னுடைய நேற்றைய ஒரு நாள் இன்கம், அதாவது பார்த்திங்கன்னா so referral income plus R O S income ரெண்டுமே சேர்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. ஸோ யாருமே ரெஃபர் பண்ணாமல் எனக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு kait coin கிரியேட் ஆகுது, யாரையுமே ரெஃபர் பண்ணலனாலும். ஏன்னா நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் தினமும் எனக்கு கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்து லெவல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு சொல்லிட்டு ரெண்டு டைம் எனக்கு வந்து லெவல் ஒன் இன்கம் கிடச்சிது. லெவல் டூ இன்கம் பார்த்தீங்கன்னா sixty five point seven sixty five point seven kait coin எனக்கு கிடச்சிது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு kait coin இன்ட்டு இன்னைக்கு காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சில், அதாவது எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிற நம்மளுடைய kait காயினோட இன்னைக்கு இந்திய மதிப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா பதினாலு பைசா. அப்படியே மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு into two point one four போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா என்னுடைய ஒன் டே இன்கம். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு project based staking platform, own block செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி, coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, E V M based run ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ இதனுடைய ஃப்யூச்சர் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த kait காயினை பயன்படுத்தி நீங்கள் மொபைல் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இபி பில் பே பண்ணிக்கலாம், கேஸ் புக்கிங் பண்ணிக்கலாம், பஸ் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த kait காயினை பயன்படுத்தி ஆன்லைன் ஷாப்பிங் ப்ராஜெக்டான பிக்னோ ஆப்பில் போய் நீங்கள் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விபின்ற ஒரு ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அந்த ஆப் மூலிமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kait காயினை பயன்படுத்தி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்தமாரி ப்ராஜெக்ட் பேஸ்டு, ப்ராஜெக்ட் ஓரியன்டாக இருக்கிறதால மட்டும்தான் எட்நூ நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், அது முன்னாடி நான் சொல்லலை. நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து எட்நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் பேமெண்ட் பர்ஃபெக்டாக தராங்க. ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது நீங்கள் யாருமே ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை minimum five hundred kait coin வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஃபரல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் இருக்குது, பைனரி இன்கம் இருக்குது, ரெண்டுமே இருக்குது இதில். ஓகேங்களா? ஸோ அந்தமாரி பார்த்திங்கன்னா ரெஃபரல் இன்கமும் பைனரி இன்கமும் ரெண்டுமே இருக்கிற ஒரே பிளாட்ஃபார்ம் நம்மளுடைய kait காயினோட இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான். ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளானும் இருக்குது, ஃபிக்ஸட் பிளானும் இருக்குது. ஸோ ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two year three year two இயரில் நீங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு three point five percent sorry three percent monthly கிடைக்கும். த்ரீ இயர் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா three point five percent per monthly கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபிக்ஸட் பிளான் ஒன்று இருக்குது. அந்த ஃபிக்ஸட் பிளான் பார்த்தீங்கன்னா நீங்கள் minimum twenty five thousand kait காயின்ல தான் ஸ்டாக்கிங் பண்ண முடியும். அதில் என்ன ஒரு பெனிஃபிட் கேட்டிங்கன்னா பிரின்சிபல் ப்ளஸ் ஸ்டாக்கிங் இன்கம் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு எவ்ரி மந்த் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். முப்பத்தாறு மாதம் வரும். அது ஃபிக்ஸட் பிளான். ரெகுலர் பிளான் சொன்னேன் பார்த்தீங்களா, two years three years three percent three point five percent. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமும் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும் ஸ்டாக்கிங் இன்கம். அந்த மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டலும் உங்களுக்கு திரும்ப கிடச்சிடும். ஸோ ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் கொடுத்துட்டு கடைசியாக கேபிட்டல் கொடுத்தாங்கன்னா அது வந்து ரெகுலர். கேபிட்டலும் ப்ளஸ் ஸ்டாக்கிங் இன்கம் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வருதுன்னா அது ஃபிக்ஸட் பிளான். உங்களுக்கு எந்த பிளான் வேணாலும் நீங்கள் இதை வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கேட்டுங்க. எட்நூற்றி நாற்பத்தஞ்சு நாளாக ஒரு கம்பெனியில் ட்ராவல் பண்ணுறேன்னா அதனுடைய ஜென்யூனிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மாதத்துக்கு நம்ம கம்பெனிலேயே த்ரீ பர்சன்ட்டில் பிளான் இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டில் பிளான் இருக்குது, ரெண்டுமே regular. Five point five five percent per monthly அது வந்து ஃபிக்ஸட். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்தமாரி ஒரு ஜென்யூனான ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டான பிளாட்ஃபார்மில் நீங்கள் ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் லாங் டேர்மாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் அதிகமாக தராங்க, மாதத்துக்கு பத்து பர்சன்ட் தராங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் தராங்க, அவ்வளோ தராங்க இவ்வளோ தராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போதைக்கு பார்த்துட்டு உள்ளே போனீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இன்கம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கம்பெனி இல்லாமல் போயிடும். ஓகேங்களா?
அதனால் நீங்கள் எப்போயுமே ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டாக பாருங்கள். அந்த ப்ராஜெக்ட் ஓரியன்டும் பார்த்தீங்கன்னா லைவாக இருக்கா, யூஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஸோ இந்தமாரி நிறைய பார்த்துட்டு தான் நான் உள்ளே வந்தேன். வந்தாலும் இன்றைக்கி நேற்று வரைக்கும் எனக்கு பேமெண்ட் பர்ஃபெக்டாக கொடுத்துனுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்ஓஎஸ் இன்கம் ஜென்யூனாக வருது. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த கைராவோட kait coin staking பிளானோட ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். கிளிக் பண்ணி சைனப் பண்ணிக்கிங்க. சைனப் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் அடுத்தது எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி காயினை வாங்கணும், எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும், எந்த பிளானை சூஸ் பண்ணணுன்றது சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். நீங்கள் எனக்கு கால் பண்ணாலே போதும், நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கைட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த சை சைனப் பண்ணுற லிங்க்கும் கீழே கொடுத்துக்கிறேன். சைனப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட லிங்க்கும் நான் தரேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். நீங்கள் சைனப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் உள்ளே போங்க. ஓகேங்களா? Okay friends, thank you. உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் என் number nine zero two five four six five three seven five இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.